Ilakkiya சீரியலை விட்டு நடிகை ஹிமா பிந்து அவர்கள் விலக உண்மையான காரணம் என்ன அப்படிங்கிறத பத்தி முதல் முறையா இப்போ அவங்களே சில விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அதை பத்தி தான் இப்போ இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்க போறோம். அதுக்கு முன்ன நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. சன் டிவில ஒளிபரப்பாயிட்டு வந்துட்டு இருக்கு இலக்கியா சீரியல் மக்கள் மத்தியில மிகப்பெரிய வரவேற்பை பெற்று சூப்பரா போயிட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அக்டோபர் மாதம் ஸ்டார்ட் பண்ண இந்த இலக்கியா சீரியல் முன்னூத்தி எழுபது எபிசோட்க்கு மேல சூப்பரா தான் போயிட்டு இருக்கு. தமிழ்நாட்டிலேயே நான் பிரைம் டைம்லயே நம்பர் ஒன் சீரியலா இருக்கிற சீரியல் தான் இந்த இலக்கியா சீரியல். கௌதம் இலக்கியா ஜோடிக்கு எக்கச்சக்க ரசிகர்கள் தமிழ்நாடு முழுக்க இருக்காங்கன்னு தான் சொல்லியே ஆகணும். அதுலயும் குறிப்பா இப்போ ஒவ்வொரு எபிசோடும் விறுவிறுப்பா போயிட்டு இருந்த நிலையில திடீர்னு இலக்கியா கேரக்டர்ல நடிச்சிட்டு வந்த நடிகை ஹிமா பிந்து அவர்கள் சீரியலை விட்டு விலக போறதா சொல்லிட்டாங்க. அவங்க ஏன் விலகுனாங்க, என்ன ஆச்சு அப்படின்னு ரசிகர்கள் ரொம்பவே குழப்பத்துல இருக்கும்போது அதை பத்தி இப்போ நடிகை பிந்து அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இலக்கியா சீரியலை விட்டு விலகுனது மனசுக்கு ரொம்பவே கஷ்டமா தான் இருக்கு. இந்த சீரியலை விட்டு விலக சில பர்சனல் ப்ராப்ளம்ஸும் சில சொல்ல முடியாத விஷயமும் இருக்கு. அதனாலதான் இப்போ சீரியலை விட்டு விலகுறேன். அது மட்டும் இல்லாம அப்பப்போ இந்த சீரியல்ல சில எபிசோட் கொஞ்சம் நெருக்கமா நடிக்கிற மாதிரியான சீன்ஸ் இருக்கு. சோ அது எனக்கு செட் ஆகாது. இனிமே அந்த கேரக்டர்ல வேற யாராச்சும் நடிகை தான் நடிப்பாங்க. மேலும் கூடிய சீக்கிரமே ஒரு நல்ல ப்ராஜெக்ட்ல உங்களை கண்டிப்பா என்டர்டெயின் பண்றேன் அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காங்க. சோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகை பிந்து அவர்கள் சொல்லியிருக்க இந்த விஷயத்தை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னும், பிந்துவை நீங்க இலக்கியா சீரியல்ல இருந்து எவ்வளவு மிஸ் பண்ண போறீங்க அப்படின்னும் உங்களோட கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல செய்திகளை தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.